90 கிலோமீட்டர் மைலேஜ் ஸ்கூட்டரை அடிமட்ட விலையில் விற்க போகும் டிவிஎஸ். இந்தியாவின் ஸ்கூட்டர் செக்மெண்ட் கிங் என்றால் அது சந்தேகம் இல்லாமல் ஹோண்டா ஆக்டிவா என கூறிவிடலாம். அப்படிப்பட்ட ஹோண்டா ஆக்டிவா ஸ்கூட்டருக்கு நேர் எதிர்போட்டியாக மாடலாக டிவிஎஸ் ஜூபிட்டர் ஸ்கூட்டர் இருந்து வருகிறது. இந்த சூழலில் டிவிஎஸ் ஜூபிட்டர் ஸ்கூட்டரின் நடப்பு 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்திற்கான சேல்ஸ் ரிப்போர்ட் தற்போது வெளியாகியுள்ளது. இதன்படி பார்த்தால் டிவிஎஸ் நிறுவனம் நடப்பு 2025 செப்டம்பர் மாதம் 1,42,116 ஜூபிட்டர் ஸ்கூட்டர்களை விற்பனை செய்து அசத்தியுள்ளது. ஆனால் கடந்த 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வெறும் 1,02,934 டிவிஎஸ் ஜூபிட்டர் ஸ்கூட்டர்களை மட்டுமே விற்பனை செய்து கொண்டிருந்தன. அதாவது கடந்த 2024 செப்டம்பர் மாதத்துடன் ஒப்பிடும்போது நடப்பு 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் 39,182 டிவிஎஸ் ஜூபிட்டர் ஸ்கூட்டர்கள் அதிகமாக விற்பனை செய்யப்பட்டுள்ளன. இது 38.07% வளர்ச்சியாகும். வரும் நாட்களில் டிவிஎஸ் ஜூபிட்டர் ஸ்கூட்டரின் விற்பனை எண்ணிக்கை மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஏனெனில் டிவிஎஸ் ஜூபிட்டர் நிறுவனம் ஸ்கூட்டரின் சிஎன்ஜி வெர்ஷனை இந்திய சந்தையில் விற்பனைக்கு அறிமுகம் செய்ய உள்ளது. இதுதான் உலகின் முதல் சிஎன்ஜி ஸ்கூட்டர் ஆகும். டிவிஎஸ் ஜூபிட்டர் ஸ்கூட்டரின் 125 சிசி வெர்ஷன் அடிப்படையில் இந்த சிஎன்ஜி ஸ்கூட்டர் உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மைலேஜ் ஒரு கிலோவுக்கு 90 கிலோமீட்டர்கள் என்ற அளவில் இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல இந்த ஸ்கூட்டரின் ஆரம்ப நிலை வேரியன்ட்டின் விலையும் கூட வெறும் 90,000 ரூபாய் என்ற அளவில் மட்டுமே இருக்கும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. நடப்பு 2025ஆம் ஆண்டின் இறுதிக்குள்ளாகவே அல்லது வரும் 2026 ஆண்டின் தொடக்கத்திலோ டிவிஎஸ் ஜூபிட்டர் சிஎன்ஜி ஸ்கூட்டர் விற்பனைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய சந்தையில் தற்போது நிலையில் ஜூபிட்டர் ஸ்கூட்டர் மொத்தம் இரண்டு வேரியன்ட்களில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அவை டிவிஎஸ் 110 மற்றும் டிவிஎஸ் Jupiter 125 ஆகும். இந்த வரிசையில் மூன்றாவதாக டிவிஎஸ் Jupiter 125 CNG scooter விற்பனைக்கு அறிமுகம் செய்யப்பட உள்ளது.